நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா jallikattu ஆர்வலர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்கிறோம். அவங்க சந்திச்சு அவங்களோட அனுபவங்களையும் jallikattu அவங்க வளர்க்கக்கூடிய jallikattu காளைகளை பற்றி நம்ம தொடர்ந்து நம்ம பதிவாக போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாக என்னால் வீடியோ போட முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை. சரி, இப்போதாங்க க்யூர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ தொடர்ந்து வரும். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விளாப்பட்டி நைப்பிரதர்ஸ் இந்த டீம் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அவங்களை சந்திப்போம். அவங்கள பற்றியும் அவங்க வளர்க்கக்கூடிய காளைகளை பற்றியும் வந்து நீங்க தகவலை வந்து இந்த சேனல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க. நான் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்க கடிதத்தை கூப்பிட்டு ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் விளாப்பட்டி நைப்பிரதர்ஸ் jallikattu பேரை சந்திக்கிறதுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ம் சரிண்ணா, ரொம்ப நன்றி.
வருகிறோம்னு இருக்கிறோம்.
என்ன கூப்பிட்டது ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, உங்க கடிதத்தை கூப்பிட்டது ரொம்ப நன்றி. முதல்ல வந்து உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் வந்து நம்ம சேனல் சொல்லுங்கண்ணா.
புதுக்கோட்டை மாவட்டம் விளாப்பட்டி நைப்பிரதர்ஸ்.
ம் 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 சரிண்ணே.
என் பேர் முருகானந்தம்ண்ணா. எங்கள் ஊர் விளாப்பட்டி.
ம்
புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் ஆலயம் இருக்குது எங்கள் ஊரில்.
உங்க ஊர்ல என்ன? சரிங்கண்ணே.
புகழ்பெற்ற வருடா வருடம் திருவிழா நடக்கும்.
ம் சரிண்ணே. விவசாயம் என்னென்ன இருக்கு?
விவசாயம் நாங்கள் நெல், நாங்கள் வந்து விவசாயத்தை சார்ந்தே முழுசாக இருக்கிறோம்.
ம் சரிங்கண்ணே.
விவசாயத்தை சார்ந்து இருக்கும்போது எங்களுக்கு கால்நடை வந்து ஒரு உற்ற நண்பனாக இருக்குது.
ம் சரிங்கண்ணே.
ஏன்னா நாங்கள் மாட்டை சார்ந்தே வாழ்கிறோம்.
ம் ம் ம்
அப்படிங்கிற பட்சத்தில் நாட்டு மாடுகள் காளைகள் வளர்க்குறதுல நாங்கள் மிகப்பெரிய பங்கு எங்களுக்கு.
உங்களுக்கு. சரிங்கண்ணே.
அதை வந்து மதிக்கக்கூடிய வகையில் பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கு சிறந்த முறையில் சாமி கும்பிட்டு அதை வந்து எங்களோட மிகப்பெரிய பண்டிகையாக நாங்கள் கொண்டாடிட்டு வரோம் வருஷம் வருஷம்.
சரிங்கண்ணே. ம் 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 சரிங்கண்ணே.
அதில் jallikattu மாடு வளர்த்து எல்லா ஊருக்கும் jallikattu போட்டி வளர்த்து கொண்டு இருக்கோம்.
ம் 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 சரிங்கண்ணே. சரி.
இன்னும் ஒரு 2 வருடம் 3 வருடத்தில் வடமாடு அல்லது மிகப்பெரிய அளவில் jallikattu வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம் எங்கள் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில்.
ம் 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 சரிங்கண்ணே. ம் இந்த காட்டில் வந்து வடமாடு jallikattu நடத்துறது நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது கூடிய விரைவில் நாங்கள் நடத்துவோம்ண்ணா.
சரி, மிக விரைவில் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நான் எங்கள் சார்பாக வாழ்த்துக்கிறேண்ணே.
நாங்கள் நடத்துகிறோம்ண்ணா ஆசைப்படுறோம். ம்.
சரிண்ணா, ரைட்டு. அப்புறம் நீங்கள் வளர்க்கக்கூடிய காளைகளை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லுங்கண்ணே.
நாங்கள் வளர்க்குறது பின்னாடி இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
இது இந்த மாடோட பேர் வந்து நெருப்பு.
ம் நெருப்புங்களாண்ணே? சரிங்கண்ணே.
எங்களுக்கு எங்களோட ஒரு உற்ற அண்ணன் பேர் ஏசி அருண், கீரனூர்.
இவங்களாண்ணே? சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
இவருக்கு jallikattu ஃபுல்லாக எல்லாத்தையும் தெரியும்.
ம்
எங்களுக்கு காளைகள் வாங்கி கொடுக்குறது எல்லாமே இந்த அண்ணனை வச்சு தான் நாங்கள் வாங்குவோம்.
சரிங்கண்ணே.
இது வந்து எங்களுக்கு கீரனூரில் சுரேஷ் அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க.
சரிங்க.
அவங்க கொடுத்தாங்க அந்த மாடு.
இந்த காளையாண்ணே?
அந்த காளை அவங்களோட நட்புக்காக கொடுத்தாங்க, ஒரு பணத்துக்காக இல்லை.
சரிங்கண்ணே. ம் ம் ஆ சரிங்கண்ணே.
எல்லாமே எங்களுக்கு நட்பு தான் முக்கியம். நட்புக்காக அந்த மாடு கொடுத்தாங்க. இன்னைக்கு அது எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ம் சரி. இந்த காளை வந்து முதல்ல உங்க கட்டுத்தறிக்கு வந்துருச்சு. உங்க கட்டுத்தறில இருந்து முதல் காலம்னா எந்த காலம் சொல்லுங்க?
ம். முதல் காலம் நம்ம பக்கத்துல ஆதன கருப்பர் சுவாமின்னு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்கு.
சரிங்கண்ணே.
நாங்கள் ஒரு மாடு வாங்கினோம்னா எங்கள் ஊர்ல முத்துமாரியம்மன் சந்தையில் வைப்போம்.
ம் ம் சரிங்கண்ணே.
அடுத்து அங்கே போய் வைப்போம். அதுக்கு அடுத்துட்டு பக்கத்துல நடக்கிற jallikattuல வைப்போம்ண்ணே.
சரிங்கண்ணே. இப்போ முதல்ல சரி.
அப்படிங்கும்போது குளத்தூர்ல வைத்தோம்னு நினைக்கிறேன் அந்த மாடு. ம்.
இப்போ போண்ணே.
அதுக்கப்புறம் எல்லா வாடிக்கும் அந்த மாடு போகும்ண்ணே. ம்.
சரி, நம்ம கட்டுத்தறிக்கு வந்து இந்த காலை வந்து எத்தனை களங்களை கண்டிருக்கும்?
ஒரு குறைஞ்சது ஒரு 120 வாடி போயிருக்குண்ணே.
120 வாடி போயிருக்கும்.
ம். என் மாப்பிள்ளை குப்புசாமின்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் நேம்ல தான் ஓடிட்டு இருக்கேன் அந்த மாடு.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ இந்த காலை யார் பேர்ல அவுப்பீங்க?
குப்புசாமி விழாப்பட்டி நைப்பரசு குப்புசாமின்னு சொல்லிட்டு வைப்போங்க.
அவங்க பேர்லாம் வைப்பீங்க.
ம்.
சரிங்கண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இந்த காலை வந்து போக்கு மாடுங்களாண்ணா, சுத்து மாடுங்களாண்ணா?
அது வந்துட்டு நான் நேரத்துக்கு தகுந்தாப்புல போகும்ண்ணே.
ஆ ம் ரசிக்கிற மாதிரி போட்டிக்கு அவுக்கலாம்.
மேக்சிமம் போக்குல தான் போகும். அதை ரசிக்கிற மாதிரி போகும்ண்ணே. போட்டிக்கு அவுக்கலாம் மாடு. ம்.
சரிண்ணே. இப்போ இந்த காளைகள் பல்வேறு களங்கள் கலந்துருக்கு.
ம்.
ஸோ ஒரு குறிப்பிட்ட களங்கள், ஒரு சிறந்த களங்கள் அப்படின்னா என்னென்ன அதை பத்தி
மதுரை பாலமேடு போன வருஷம் போனுச்சுண்ணே.
சரிங்கண்ணே.
போயிட்டு ஒரு 58வது டோக்கனில் ஊற்றோம்ண்ணே.
சரிங்கண்ணே.
நல்லபடியாக மாடு வந்துச்சுண்ணே.
சரி, அங்கே என்னென்ன பரிசு வாங்குச்சு?
அங்கே வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டாங்கண்ணே.
சரிங்கண்ணே, பரவாயில்லண்ணே.
ம்.
போயிட்டு நம்ம மதுரை மாவட்டம் ஆ
பரிசுக்காக போகல, மதுரைக்கு போகணும், அந்த மண்ணை மிதிக்கணும், போகணும்ண்ணே. வருஷம் வருஷம் போயிடுவோம்ண்ணே. ம்.
ஆ சரிண்ணே. அதான் மதுரை மாவட்டம் போய் வந்து இப்போ பாலமேட்டில் வந்து நம்ம மாடை வந்து கலந்துக்கிட்டு வெற்றி வாகை சூடுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ. ம். ம். ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. எல்லா ஊருக்கும் போகணும், எல்லாரும் கூடயும் நட்பாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைப்போம்ண்ணே.
சரிண்ணா, ரைட்ண்ணே. ம். சரிங்கண்ணே. சரிண்ணே. அதுக்கப்புறமா என்னென்ன காளைகள் வாங்கினீங்க அதை பற்றி சொல்ல முடியுமா? இந்த காளை வந்த பிறகு அதுக்கு வேற ஏதாவது காளைகள் வாங்கினீங்களா?
இருக்குண்ணே.
ஆ சரிண்ணே.
அதுக்கப்புறம் ம் ம்.
நம்ம அது ஒவ்வொரு காளையாக பார்ப்போம். சரி, அந்த இவங்களை பற்றி சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கண்ணே.
இது எல்லாமே நம்ம ஊர்
ஆ
jallikattu குரூப்ஸு.
சரிங்கண்ணே.
எல்லாம் நல்ல பசங்க, எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
ம். சரிங்கண்ணே.
படித்தாலும் நம்ம ஒரு வீரத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தமிழனுக்கு வந்து வீரம் தான்.
ம். சரிங்கண்ணே.
அந்த பட்சத்தில் எல்லா பசங்க இருக்காங்க. எல்லாம் நல்லா படிக்கக்கூடிய பசங்க.
எல்லா பசங்க இருக்காங்க. சரிங்கண்ணே. உங்களை நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி, உங்கள் ஊரை பற்றி இப்போ இந்த காளை பற்றி சொன்னீங்க.
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி எல்லாம் காளைகள்லாம் இப்போ நம்ம கட்டுதலில் இருந்திருக்கும், அதை பற்றி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
ம். அதில் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்காருண்ணே. அவர் பேர் விளாப்பட்டி இளங்கோ.
சரிண்ணே. அண்ணா பேர் என்னண்ணே?
இளங்கோ அவர் பேர்.
சரிங்கண்ணே.
நல்ல காளைகளாக வச்சிருப்பாரு.
சரிங்கண்ணே.
இப்போ அந்த மாடு கொஞ்சம் வயது முதிர்வு காரணமாக இறந்து போயிடுச்சு.
சரிண்ணே. அந்த காளை பற்றி சொல்லுங்கண்ணே.
அது எந்த ஊர்லேயுமே நாங்கள் 10,000 கட்டி தானே வைப்போம்.
அந்த காளை.
விளாப்பட்டி இளங்கோன்னா கொஞ்சம் எல்லாத்துக்குமே தெரியும். எங்கள் அண்ணன் நல்ல காளைகளை வளர்க்கக்கூடியவர்.
சரி. ஆ
அவர் ஒரு வீம்புக்காக கொண்டு போய் வைப்போம்ல, அந்த மாதிரி நல்ல போக்கு மாடு, தரமான காளைகளை வளர்க்கக்கூடியவர்.
சரிங்கண்ணே. ம் ஆமாம். சரி, தரமான காளைகள்லாம் வளர்க்கவங்க. சரிண்ணே.
அண்ணன் கொஞ்சம் வெளில போயிட்டாங்க, வந்துடுவாங்க.
சரிங்க. அண்ணா வந்துடுவாங்க.
ம்.
சரி, அதெல்லாம் நம்ம ஊர்ல இருந்து முன்னாடி மாடு அவுத்துட்டு இருப்பீங்க.
ம்.
அது போக்கு மாடுங்களாண்ணே, சுத்து மாடுங்களாண்ணே?
ம். அது போக்கு மாடுண்ணே.
போக்கு மாடுண்ணே.
இடத்துக்கு தகுந்தாப்புல சுற்றுண்ணே.
அந்த மாட்டு பேர் என்னண்ணே?
அதுக்கு மறை அழகான ம்.
மறையாளகன்னு வளர்ப்பீங்க. சரிண்ணா. இப்போ இறந்து போயிடுச்சு, பரவாயில்ல.
ம்.
அது இருந்தாலும் அதோட ஆசீர்வாதங்களால இப்போ இங்கே இருக்கிற காளைகள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் வாங்க நான் கேட்டுக்கிறேன்.
ம். கண்டிப்பாண்ணே. ம்.
சரிண்ணா. அடுத்ததுண்ணா, இந்த நைட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களேண்ணே, இதை பத்தி இந்த டீம் பத்தி சொல்லுங்க, எப்படி உருவாச்சு?
ம். அவர் நைப்புங்கிறது எங்கள் மாமாண்ணே.
சரிங்கண்ணே.
அவர் வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பிடிக்கக்கூடிய மனுஷன்.
ம்.
jallikattu மாடுல ஒரு ஆளாவே கொண்டு போயிட்டு உள்ளாகக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த மனுஷன்.
சரிங்கண்ணே.
மாடு அவுக்குள்ளேயும் சரி பிடிக்கலையும் சரி, அவர்கிட்ட மாட்டை கொடுத்தா அவுத்து அவரே பிடிச்சிட்டு வந்துடுவார்.
ம். ம்.
அது மாதிரியான ஒரு மிகச்சிறந்த மனிதர்.
சரிங்கண்ணே.
இறந்து போயிட்டாரு.
சரிங்கண்ணே.
அவரோட பேருக்காக அந்த நேம் நாங்கள் வச்சுட்டு நினைவா வச்சிட்டு இருக்கோம்.
அந்த அவங்களோட நினைவா அந்த நைட் பிரதர்ஸ் சொல்லிட்டு நீங்க வச்சிருக்கீங்கண்ணே. ஆ
அவங்களோட பையன் ஒரு பேர் பிரவீன், பெரிய பையன்.
சரிங்கண்ணே.
இப்போ நல்லபடியாக மாடு பிடிச்சிட்டு இருக்காரு.
மாடு பிடிக்கிறாங்களாண்ணே?
2 காளைகளை வளர்த்துட்டு இருக்காரு.
மாடுபிடி வீரர் காளையும் வளர்க்குறாங்க.
காளை வளர்த்துட்டு இருக்காரு.
சரிங்கண்ணே.
அவங்க அப்பா மாதிரியே இருக்காப்புல அந்த பையன்.
சரிங்கண்ணே.
அதுக்கு தகுந்தாப்புல வளர்த்துட்டு இருக்கோம்.
இருக்கிறாங்க. கண்டிப்பா அவருக்கு இன்னும் வந்து நிறையா வந்து கண்டிப்பாண்ணே.
இன்னும் ஒரு நற்பெயர் எடுத்து கொடுக்கணும் நாங்கள்.
எங்கிட்ட என்னோட சேனல் சார்பாக வந்து அவர் நிறைய மாடு பிடிக்கணும்.
ம். ம்.
அவர் காளைகளும் வந்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இந்த ஊருக்கும் வந்து நான் பேர் வாங்கிட்டு வந்து நான்.
ம். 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 ஒரு பெருமை செய்யக்கூடிய வேலை இருக்கணும்.
சரிங்கண்ணே. அண்ணா, இப்போ உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொன்னீங்க.
ம்.
இப்போ நம்ம வளர்க்கக்கூடிய காளைகளை பற்றி போய் பார்க்கலாமாண்ணே?
வாங்க நான் பார்க்கலாம்.
வாங்க வாங்க. ஓகே, வாங்க. நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம பேசணும். இப்போ தொடர்ந்து உங்கள் காளையை பற்றி நம்ம பார்க்குவோம். முதல்ல இந்த காளையை பற்றி பேசுவோம். உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க முதல்ல.
அண்ணே, என் பேர் வந்து மணி.
மணி. சரி.
நைப்பிரதர்ஸ் மணி.
சரிங்க.
எல்லாத்தையுமே தெரியும், ஓரளவு தெரியும்.
சரி, ஓகே. இந்த காளையை பற்றி தகவல் சொல்லுங்களேன்.
இது வந்து எங்கள் நைப்பிரதர்ஸ் செல்ல புள்ளண்ணே. அது செல்ல புள்ள.
ஐ பிரதர்ஸ் ஜல்ல பிள்ளையா? சரிங்க.
ஒரு 100 வாடி போயிருக்கோம்.
சரிங்க.
100 வாடியில் வந்து பாலமேடு, சிவகங்கை எல்லா வாடிக்கும் போயிருக்கு.
ம். ம்.
எல்லா ஊர்லேயும் 10,000 பணம் கட்டி தானே வைப்பாங்க.
இந்த காளை.
இந்த காலம் 10,000 பணம் கட்டி தான் வைப்போம்.
ம்.
இளங்கோ அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆமா.
இங்க வந்து போட்டிக்கும் அவுக்கணும் அப்படி சொல்லி அவர்கிட்ட கேட்டான்.
ம் ம்
அவர் வந்து கீரனூர் சுரேஷ் அண்ணன், கள்ளத்துல கீரூர் சுரேஷ் அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க.
ம்.
அவங்கள்ட்ட இருந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
இந்த காலை.
இந்த காலம் எடுத்துட்டு வந்து இந்த முடிக்கும் எங்கள்கிட்ட சிறப்பானே போயிட்டு இருக்கு.
சரிங்க.
அவர் கை ராசியானதுல எங்கள்கிட்ட சிறப்பா சூப்பரா போயிட்டு இருக்கு.
சிறப்பாக போயிட்டு இருக்கு. கண்ட காலமெல்லாம் சிறப்பு சிறப்பாக போயிட்டு இருக்காரு.
கண்டகலம்லாம் சிறப்புனே.
இவர் பேர் என்ன சொன்னீங்க?
நெருப்புனே.
நெருப்பு. நெருப்பா இருப்பாரு.
நெருப்பா எங்க எல்லாத்துக்குமே தெரியும் நெருப்பு.
ஆ ரைட். இது என்ன பேர் சொல்லுங்க அவுப்பீங்க?
இது நை பிரதர்ஸ் குப்புசாமி மாடு நெருப்புன்னு சொல்லி வைப்போம்.
ஆ நெருப்புன்னு சொன்னா அவுப்பீங்க. காலை பார்த்தா தெரியும் நெருப்பா தான் இருக்காரு போல. சரி, நெருப்புன்னு இருக்கு.
அதனாலதானே நெருப்புன்னு பேரு.
இந்த காலை விற்பனைக்கு இருக்கானே?
இல்லைண்ணே இல்லைண்ணே, அது இறக்குற முடிக்கும் நம்ம அங்க நம்ம கிட்ட பிரைஸ் ஒரு எப்படின்னா ஒரு கல்யாண சீதனத்துக்கு வைக்கிற பிரைஸ் அளவு வாங்கி கொடுத்துருக்கேன்.
இந்த காலை இல்லை, உங்க இதுதான். ஓ, உங்க கட்டுத்தறிக்கு ரொம்ப ராசியான மாட்டும் இந்த காலை தான் வாங்கி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
வாங்கி
ஓ பரவாயில்ல.
எல்லா ஊர்லயும் பிரைஸ் தான்.
உங்களுக்கு உங்க ஊருக்கு சிறப்பு வாங்கி வந்து பேர் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணே.
இன்னும் மேலும் இவர் வந்து இன்னும் பல காலம் காணுவாரு. இன்னும் உங்களுக்கு நிறைய பேர் வாங்கி தர சொல்லி நான் கேட்டேன். ரைட், நம்ம அடுத்த காலை பார்க்கலாமாண்ணே?
ஆ ஆ ஓகேண்ணே.
சரி, ஓகே. இப்ப போன காலை பத்தி பேசணும். இந்த காலை பத்தி கொஞ்சம் தகவல் சொல்லுங்கண்ணே.
இந்த காலை மதுரை அழகர் மலையில் வாங்கினதுண்ணே.
சரிங்கண்ணே.
எங்களுக்கு ஏசி அருண் அண்ணனும் ஒரு இளங்கோண்ணனும் வாங்கி கொடுத்தாங்க.
ம் சரிங்கண்ணே.
2025 வாடியில் சிறப்பான முறையில் விளையாடணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
இது வரைக்கும் இந்த காலை வந்து வாடி அடைக்கல.
இன்னும் வாடி அவுக்கலண்ணே.
சரிங்கண்ணே.
நாளை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம்.
வாங்கிட்டு வந்து தயார் பண்ணி வச்சிருக்கீங்க.
விளையாட்டு வர்க்கம்னு சொல்லி அண்ணன் தான் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க.
சரிங்கண்ணே.
வாங்கிட்டு வந்து ஒரு எதிர்பார்ப்பில் வச்சுருக்கோம்ண்ணே.
இந்த காலைக்கு பல்லு எத்தனை இருக்கும்?
இப்போ ஒரு 4 பல்லுண்ணே, 2 பல்லாக இருந்தோம், 4 பல்லுண்ணே.
ஆ என்னண்ணா இது சுத்து மாடா இருக்குங்களா பூக்கு மாடுங்களா?
இல்லை சுத்து மாடு இதோட வர்க்கம்லாம் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு எங்கள் அருண் அண்ணன் சொன்னாங்க.
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
அவங்கள வச்சு தான் வாங்கிட்டு வந்துருக்கோம். ஒரு எதிர்பார்ப்போட இருக்கோம்ண்ணே. அது எப்படி போனாலும் ஏற்றுக்கிற மனப்பான்மை.
ரைட்டு, வர சந்தோஷம் தான். போக்கு மாடு போனாலும் சந்தோஷம் தான், சுத்து மாடு சுத்தினாலும் சந்தோஷம் தான்.
அவ்வளோதான். கோயிலுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம் கண்டிப்பாண்ணா இது ஒரு 2025 வந்து களம் காணும்னு பல களங்கள் கொண்டு வந்து வெற்றி வாங்கி தர சொல்லி நான் என்னோட சேனல் பார்த்தேன்.
சிறப்பான முறையில். கண்டிப்பாண்ணே. ரொம்ப நன்றி.
நன்றி. நம்ம அடுத்த காலை பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாம்ண்ணே.
சரி, ஓகே. இப்போ நம்ம கட்டுத்தல ஒரு காலையை பார்த்துட்டு வரோம்.
ஆமா.
இந்த காலையை பத்தி சொல்லுங்க. முதல்ல உங்க பேர் சொல்லுங்க நண்பா.
என் பேர் ஆகாஷ்ங்க, நை பிரதர்ஸ் ஆகாஷ்.
ஆகாஷ்ங்களா?
மாடு பேர் வந்து உடையன்.
இந்த காலை பேர் என்ன சொன்னீங்க?
உடையன்.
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 சரி ப்ரோ.
எல்லா இப்போ 2-3 ஊர்ல அவுத்துருக்கோம். அது எல்லா ஊர்லயும் நல்லா கலங்கானுது, நல்லா சிறப்பா வந்துட்டு இருக்கு எங்களுக்கு.
ம் ம் சரிங்க. இது போக்கு மாடுங்களா சுத்து மாடுங்களா?
போக்கு மாடு.
போக்கு மாடு.
போக்கு மாடு கேரண்டியா அவுக்கலாம் எல்லா ஊர்லயும்.
கட்டையில எப்படிண்ணா வருது?
கட்டையில 2 பக்கெட் அடிச்சுட்டு வரனே, அளப்புக்கிட்டு 2 பக்கெட்டு நல்லா கேரண்டியா தோரணையா இருக்கும்.
ஆ அப்படியே மாலை கட்டி அவுத்த தோரணே வரும். ஆ ரசிக்கலாம்.
ரசிக்கலானே, ரொம்ப ரசிக்கலாம் மாட்டை பார்த்து.
சரி, நான் இது என்ன பேர் சொல்லி நான் அவுப்பீங்க வாடியில?
மணிவேல் தொண்டைமான் மாடுன்னு சொல்லி வைப்போம். உடையன்.
சரிண்ணா சரிண்ணா.
நைப்பிரதேஷ் மணிவேல் தொண்டைமான் மாடு உடையன் வைப்போம்.
ஆ சரிண்ணா. இந்த காலை எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
இது வந்து கல்லணையில இருந்து எடுத்ததுனே.
எடுத்துட்டு வந்ததுங்க.
எடுத்துட்டு கண்டா எடுத்து வந்ததுனே.
கண்டா எடுத்துட்டு வந்தீங்களா காலை எடுத்துட்டு வந்தீங்களா? சரிண்ணா.
4 பல்லு எடுத்து வந்தது, இப்போ 6 பல்லா இருக்கு.
எடுத்து 6 புலா இருக்கு.
4-5 வாடி அவுத்துருக்கோம்.
அவுத்துறீங்க.
எங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டு இருக்கு எல்லா ஊர்லயும்.
சரிண்ணா. இது வரைக்கும் எந்த வாடியில பிடிப்பட்டது இல்லையாண்ணா?
ஏன் எந்த ஊர்லயும் இப்படி பட்டது இல்லை, எல்லா ஊர்லயும் சிறப்பா வந்துகிட்டு இருக்கு.
சரிண்ணா. சிறப்பாக வந்துட்டு இருக்கிறாரு.
ஆமா,
வர 2020 தயார் இருக்காரா?
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணா.
ரொம்ப வெயிட்டிங்ல இருக்கோம்.
கண்டிப்பா வந்து வர 2025ல இருந்து பல களங்கள் கண்டு உங்களுக்கும் உங்க ஊருக்கும் உங்க மாவட்டத்துக்கும் பேர் வாங்கி சொல்லி நான் கேட்டுறேன்.
ஆ ஆ நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. உங்க தகவலுக்கு நன்றிண்ணா. நம்ம கட்டத்தில் ஒரு காலையை பத்தி தகவல் சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தர் அருமையாக தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த காலையை பத்தி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
அண்ணே இது வந்து நம்ம அண்ணனுக்கு மாடு வேணும்னாங்க. குமார் அண்ணன் ஒருத்தவங்க மாடு வேணும்னு சொன்னாங்க.
ம்
புதுக்கோட்டையில பாண்டியன் அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்
அவங்க வந்து அண்ணே மாடு வேணும் அப்படி சொல்லையில போயிட்டு மதுரை கடையில போய் எடுத்து வந்தாங்க.
ம் ம்
இது எடுத்துட்டு இப்போ தான் எடுத்துட்டு வந்து 2 புல்லுண்ணே.
சரிண்ணே.
இன்னும் அவுக்கலை, அடுத்த வருஷம் விளையாடும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கோம், வச்சிருக்கோம்ண்ணே.
ம். ஓ, இப்போ நம்ம கட்டுதாருக்கு வந்து புது உரம் வந்திருக்காரு.
புது உரம் வந்திருக்காருண்ணே. நை பிரதர்ஸ்.
சரிங்கண்ணே. ஆ, இதுக்கு பல்லு எத்தனைண்ணா இருக்கும்?
பல்லு 2 புல்லு தானே.
2 பல்லு.
சந்து விட்டுருக்கு, 4 புல்லு போடுறதுக்கு.
சரிண்ணா. இது இப்போ இது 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 இந்த காளையோட பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இந்த காளையோட பேர் வந்து கருப்புண்ணே.
கருப்புன்னு வச்சிருக்கீங்க. ரைட்ண்ணா. இப்போ இது வர 2025 வந்து தயார் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
கண்டிப்பாக இது 2025 வந்து பல களங்கள் கண்டு உங்களுக்கும் உங்க ஊருக்கு வந்து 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 வெற்றி வாங்கி தர நான் கூட்டிக்கிறேண்ணே. இந்த காலை வந்து போக்கு மாடா மாடுங்களா சுத்து மாடா இருக்குமாண்ணே?
தெரியலண்ணே, அவுத்தா தானே தெரியும். ஆனா இது வந்து விளையாடணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குண்ணே.
அவுத்தா தான் தெரியும். ஆ ஆ சரிங்கண்ணே.
சித்தப்பா நினைவா அவுக்குறோம், ஏதாச்சும் ஒரு பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குண்ணே.
சித்தப்பா அவுக்குறீங்க.
ஆமா.
நண்பா வணக்கம்.
ஆ வணக்கண்ணே.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் எஸ்கே கார்த்தினே.
எஸ்கே கார்த்திக்.
ஆ
இந்த காளை பத்தி சில தகவல் சொல்லுங்க.
மாட்டு பேர் வந்து தயாண்ணே.
காளை பேர் தயா.
இந்த காளை பேர் தயா.
சரிங்க.
நம்ம அண்ணன் கார்த்தி அண்ணன் எடுத்து கொடுத்தாங்க.
கார்த்தி அண்ணா அந்த காலை எடுத்து கொடுத்தாங்க.
விளாப்பட்டி நைப்பிரதர்ஸ் கார்த்தி அண்ணன் எடுத்து கொடுத்தாங்க.
சரி, இந்த காலை எங்க எடுத்துருந்தீங்க?
இந்த காளை வந்து லோக்கலில் ஒரு கடையில் எடுத்துகிட்டு வந்தோம்.
சரிங்க.
சும்மா யதார்த்தமாக மாடு பார்க்க போனால் மாடு பிடிச்சிருந்துச்சி, சரின்ட்டு ஏற்றிட்டு வந்துட்டோம்.
ம் ம்.
2025 வெயிட்டிங்கில் இருக்காங்க.
வெயிட்டிங்ல இருக்கீங்க. இப்போ இந்த காளைக்கு எத்தனை பல்லுங்க இருக்கும்?
இந்த காளைக்கு 2 புல்லுண்ணே.
2 பல்லுங்க.
ஒரே ஒரு வாரக்கட்டை விட்டுருக்கோம்.
ஆ.
வாரக்கட்டையில் நின்றுக்கிட்டு வெளிலே வரல, போட்டு பாஞ்சிக்கிட்டு வெயிட்டிங்கில் இருக்குண்ணே 2025.
வெள்ளை வெள்ளை. ஆ. வெயிட்டிங்ல இருக்கு. தரமான சம்பவம் இருக்கா?
ஆ தரமான சம்பவம் இருக்குண்ணே.
சரி, கண்டிப்பா வந்து ஒரு 2020 இந்த காலை வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கும் உங்க ஊருக்கும் பேர் வாங்கி சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஓகேண்ணே.
இந்த காலை பேர் என்ன சொன்னீங்க?
தயா, நை பிரதர்ஸ் தயா.
தயா. கண்டிப்பா கண்டிப்பா வெற்றி பெறும்.
ஆ ஓகே.
வாழ்த்துக்கள்.
ஆ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கார்த்திக்.
கார்த்திக். சரிண்ணா. அண்ணா இந்த காலை பத்தி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
மாட்டோட பேர் வந்து மூமெண்ட்டுங்க.
மூமெண்ட்டுங்களா? என்ன காலை பேர் வித்தியாசமா இருக்கு. மூமெண்ட் என்ன இருக்கிற பேர் வச்சுங்க?
மாமா மாடு வந்து விட்டாங்கண்ணே.
சரிங்கண்ணா.
கொண்டு வந்து இறக்கையில் மாடு ஒன்றுமே பண்ணலை.
ஆ
அதனால நம்ம தாத்தா என்ன மாடு ஒன்றுமே பண்ண மாட்டேது, மாடை மாற்றி விட்டுருங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ.
ஒரு மூமெண்ட்டுமே இல்லை மாட்டில் அப்படிங்கிறனால பசங்க எல்லாம் செலக்ட் பண்ணி மூவ்மெண்ட் பேர் வச்சிருக்காரு.
சரிண்ணே. ஓ, அப்புறம் இது களத்தை கொண்டு போனீங்களா?
கொண்டு போனாங்க.
எத்தனை களம் கலத்தை கொண்டுச்சு?
ரெண்டு வாட்டி எடுத்துருக்காங்க.
போய் அங்கே போய் என்ன பண்ணுச்சுங்க?
நல்ல சிறப்பான விளையாட்டு.
எப்படி போக்கு மாடா சுத்து மாடாண்ணே?
விளையாட்டு மாடு தானே.
விளையாட்டு மாடு.
நம்ம கயிறு போட்டு தான் போகணும்.
ஒண்ணுக்கே ஆகாத மாடு சொன்ன மாடை வந்து களத்துல கொண்டு போய் வேற லெவல் பண்ணிட்டீங்களா? ஆ, அது விலை கட்டி நிற்குது.
இன்னைக்கு ஒரு அதிக விலையில கேட்டு நிற்கிறாங்க.
அதான் நீங்க கொடுக்கல.
மாடு
சரி, இது இது வந்து என்ன பரிசு வாங்கியிருக்கு?
மாடு ட்ரெஸ்ஸிங் கேட்டுருக்கேன்.
ம்.
ரெண்டு வாடியிலுமே நல்ல பிரைஸ்.
பாடியில இது எப்படிண்ணே வரும்?
மாடு ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும்.
அக்ரோசமா வரும். ரைட்ண்ணே. கண்டிப்பா இது யார் பேர் சொல்லி அவுப்பீங்க?
நம்ம சித்தப்பா போடுவாங்க.
பேர் நைட் பிரதர்ஸ் சொல்லி அவுப்பீங்க.
நைட் பிரதர்ஸ்.
கண்டிப்பா நான் வர 2025 வந்து இன்னும் பல களங்கள் கண்டு இன்னும் பல்வேறு வெற்றிகள் வாங்கி உங்களுக்கும் உங்க ஊருக்கு வந்து வாங்கி தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். இளங்கோ விளாப்பட்டி.
விழாப்பட்டிங்களா?
ஆ.
அண்ணா இந்த காலை பற்றி சில தகவல் சொல்லுங்க.
இந்த காலை கண்ணுக்குட்டியில் வாங்கிட்டு வந்து வேளாங்கண்ணி கொண்டு.
வேளாங்கண்ணி பட்டில் வாங்கிட்டு வந்தீங்களா? இது வாங்கிட்டு வந்து நம்ம கட்டை எத்தனை வருஷம் ஆகும்?
ஆ, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுதுங்களா? சரி, இப்போ இது பல்லு ரெண்டுங்களா?
பல்லு இன்னும் போடல.
பல்லு இன்னும் போடல. பல்லு கண்டுடும் இதுக்கு.
ம்.
வர வர 2000 தயார் பண்ணி வச்சிருக்கீங்களா?
தயார் பண்ணி.
சரி, நான் இந்த காளைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
குட்டி புள்ளி.
குட்டி புள்ளின்னு பேர் வச்சிருக்கீங்க.
ஆ.
பார்த்தா தெரியுது, அட்டை பயங்கரமா இருக்காரா?
ஆ.
ஆ, கண்டிப்பா வர 2025 வந்து இது கலங்கானே உங்களுக்கும் வந்து உங்க ஊருக்கும் பேர் வாங்கி சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ஆ. ஆ.
குட்டி புள்ளினா குட்டி புள்ளி தான், கண்டிப்பா வெற்றி பெறும். உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, சரி.
ஓகே. வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு காலையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த காலையை பத்தி சில தகவல் சொல்லுங்க.
இது நம்ம கொடுத்த மாடு தானே. விழாப்பட்டியில் இளங்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்க வந்து மாடு வேணும்னு சொன்னப்ப அண்ணனுக்காண்டி கொடுத்தாங்க.
இந்த காளை.
ஆ ஆமாண்ணே.
சரிங்க.
3 வருஷத்துக்கு முன்னாடியே அதிக விலை போட்டு வாங்கின ஒரே மாடு இந்த மாடு தான் லோக்கலில்.
இந்த காளைங்களா?
ஆ ஆமாண்ணே.
சரிங்க.
யாரை வேணாலும் கூப்பிட்டு வச்சா வைக்கலாம்.
ஆ ஆ
கேரண்டியாக போகும் கட்டைக்கு. ரைட் லெஃப்ட் நல்லா நெளிச்சு போகும். லாஸ்ட் வரையுமே ஒரே மாதிரி போகும் மாடு.
ஓ, அப்படியே கட்ட முனையில எப்படி போகுதோ அது வரைக்கும் கடைசி வரைக்கும் போகும்.
ஆ கடைசி வரையுமே போகும் மாடு.
ஓ, பூக்கு மாடுங்களா?
ஆ போக்கு மாடு தானே. ஆ தரமான போக்கு மாடு தானே.
தரமான பூக்கு மாடு. சரி, இது எத்தனை களங்கள் கண்டிருக்கும்?
இது ஒரு 25 வாடி ஆகுது.
25 வாடி வந்திருக்கும்.
ஆ ஏன் எங்கேயுமே புரியலைண்ணே.
இது வரைக்கும் எந்த வாடியிலும் இது வந்து பிடிப்பில்லை.
மாடு அட்டம்ப்ட் கூட அடிக்க முடியாது.
சரிங்கண்ணே.
நல்லா தெளிவாக போகும் மாடு.
நல்லா தெளிவாக மாடு வரும்.
ஆ தெளிவாக.
இது என்னென்ன களங்கள் கலந்துருக்கும்? ஊர் சொல்லுங்களேன். இது கலந்துக்கிட்ட ஊர்கள் பற்றி சொல்லுங்களேன்.
நம்ம குளத்தூர், மணப்பாறை கட்டை தானே அதிகமாக இருக்கும்.
ஆ
ஆ
அதிகமாக போயிருக்குண்ணே. இது வாங்கின பரிசுகள் என்னென்ன இருக்கு?
பீரோல், ட்ரெஸ்ஸிங் டேபிள், சைக்கிளு எல்லாமே மாடு.
ம் ம் எல்லாமே வாங்கியிருக்கு. இது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ கேட்டிருக்காங்கண்ணே.
சரிண்ணா. இது கேட்காத ஆளே இல்லை.
கேட்காத ஆளே கிடையாது.
இது கொடுக்குற மாதிரி இல்லை.
ஆ இல்லை மாடு கொடுக்கலண்ணே.
சரிண்ணா. இந்த
இந்த வருஷத்துலேருந்து வாடிக்கு வாடி 50,000 கட்டி வைக்கலாம்னு இருக்குண்ணே.
வர 2025 வந்து வர வாடிக்கை எல்லாமே நீங்கள் இது 50,000 கட்டி ஆக்கலான்றீங்க.
ஆ ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
அந்த அளவுக்கு ஒரு தரமான மாடு.
ஆ ஆமாண்ணே. ஆமாண்ணே.
கண்டிப்பாக இது 2025 வந்து பல களங்களுக்கு வந்து வெற்றி பெறணும்.
அங்குப்பட்டி பேரரசு பழனி அவர்களின் மாடுன்னு சொல்லி.
அவங்க பேச சொல்லி வைப்பீங்க.
ஆ ஆ தரமாக இருக்கும்.
அது அந்த மாதிரி தரமாக வரும். சரிண்ணா. கண்டிப்பாண்ணா இதை வர 2025 வந்து பல களங்கள் கண்டு பல பல வெற்றிகள் பெற்று உங்களுக்கும் உங்கள் ஊருக்கு வந்து பேர் வாங்கி சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ம்
ரொம்ப தகவலுக்கு நன்றி.
ம் ஓகேண்ணே. ஆ ரொம்ப.
இந்த காலையை பற்றி சில தகவல் சொல்லுங்க நண்பா.
இந்த மாடு வந்து கோயிலுக்கு வாங்கி விட்ருக்கோம்ண்ணே. கருப்பு கோயிலுக்குன்னு வாங்கி விட்ருக்கோம்.
கருப்பு கோயிலுக்கு வாங்கி விட்டுருக்கீங்க.
யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த ரமேஷ் அண்ணன் ராப்பு சொல்லும் பாண்டியம்மா வாங்கி கொடுத்தாங்கண்ணே.
அவங்க வந்து காலைக்கு இது கோயிலுக்கு வாங்கி விட்டுருக்காங்க.
கோயிலுக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஆ
ஒரு கார்த்திங்கிற ஒரு அண்ணன் வளர்த்துட்டு இருக்காருண்ணே.
சரிங்க.
அவர் இல்லை, வெளியில இருக்காரு. அதனால
சரி சரி. இப்போ இதுக்கு பல்லு எத்தனை இருக்கும்?
பல்லு வந்து இன்னும் போடவே இல்லைண்ணே.
இன்னும் போடல.
சந்து இப்பதான் விட்டுருக்கு.
ஆ ஓ, பல்லு விழுந்த பிறகு இதை வாடி அடைக்க போறீங்க.
ஆமாண்ணே.
இதை இப்போ அடைச்சிங்கன்னா சாமி பேரில் அடைப்பீங்களா?
கருப்பு கோயில்.
கருப்பு கோயில் மாடு அடைக்க போறீங்க.
ஆமாண்ணே.
கண்டிப்பாக நான் இது ஒரு இந்த காலத்தில் வந்து வாடி வாசல் ஆகிய வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாண்ணே.
கண்டிப்பாக இது எதிர்வரும் களங்களை வந்து பல களங்கள் கண்டுக்கிட்டு பல அந்த வெற்றி வாங்கி சொல்ல நான் கேட்டுக்கிறேன்.
ஆ சரி.
ஆனால் இப்போ இந்த வீடியோ நம்ம இறுதிக்கு வந்துட்டோம்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு உங்களை பற்றி, உங்கள் காலை பற்றி, ஒரு காலை பற்றி நான் அருமையான தகவலாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. மேலும் சில தகவல் சொல்கிறேன், நான் சொல்லுங்கண்ணே.
வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க.
சரிங்கண்ணே.
நான் சொன்னேன், ஃபோன் அடிச்சு தம்பி இந்த மாதிரி வரைய தம்பி அப்படின்னு தம்பிக்காண்டி இங்கே அவ்வளோ தூரத்தில் வந்தது ரொம்ப நன்றிண்ணே.
ம் நன்றிண்ணே.
அதே மாதிரி நாங்கள் சின்ன எல்லாம் இவ்வளோ ஆர்வமாக இருக்கோம்னா படிச்சுக்கிட்டு நாங்கள் வேலைக்கு போய் நாங்கள் கண்ணுக்குட்டி வாங்கி அவுத்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
ம் சரிங்கண்ணே.
எல்லாருமே எல்லாம் இன்னைக்கு சும்மா சாதாரணமாக எல்லாத்துட்டையும் ஒரு கண்ணுக்குட்டி நிற்கிது.
நிற்கிது.
எல்லாருமே கஷ்டப்பட்டு சித்தப்பா அவர் ஒரு பேருக்காண்டி அவர் எங்களுக்கு வாங்கி கொடுத்த பேர் நாங்கள் வந்து ரிப்பீட் அவருக்கு வாங்கி தரணும் அப்படி சொல்லிட்டு இருந்தேன்.
ம் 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 கண்டிப்பாக. ம் ம் ம்
இந்த பிரவீன் ஒருத்தன் இருப்பான் அவன், அவருக்கு அப்புறம் இவன் தானே எல்லாம் மாடு பிடிக்கிறது, மாடு அவுக்குறது, மாடு ஏறுறது, எங்க என்ன பயப்படாம போய் கட்டையில நிற்போம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ வேலை பசங்களும்.
அதே மாதிரி எல்லாருமே தரமான பயிலுங்கண்ணே. எல்லாம் எல்லாம் இந்த மாதிரி காலைல வேடிக்கைக்கு போகணும் அப்படி வாங்கினான்னா இவன் வந்து கொஞ்சம் எட்டி இருந்து வரான், இவெல்லாம் இங்கேருந்து வந்துருவானே, எங்களுக்காண்டி வந்துருவாங்க.
ம் ஆ ம் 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 ம்
அண்ணனுக்கு எனக்கு வந்து ஒரு காயம் ஒன்று பட்டு இருந்துச்சு, இந்த சாத்தமடியில காயம் பட்டு இருந்துச்சு.
ம் ம் ம்
அண்ணன் ஒன்று சொன்னாங்க, என்ன செலவா இருந்தாலும் பரவாயில்ல பயப்படாதடா, நான் போய் உனக்கு காப்பாத்தி விடுவேன்டா.
ம் ம்
அண்ணன் அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதெல்லாம் மறக்கவே முடியாது எனக்கு.
கண்டிப்பா.
அண்ணன் அந்த கார்த்தியன் எல்லாருமே அதே மாதிரி எல்லாருமே நம்மளோட இருக்கிறவங்க எல்லாருமே அந்த தரமான ஆளுங்க.
ம்
இன்னும் ஒரு 2-3 பேர் வரல, குமார் இவங்கெல்லாம் யாருமே குமாரன் இந்த மாதிரி யாரும் வரல.
சரிண்ணே. அவங்க காரணம் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கோ.
அவங்கள வந்து இந்த முடியும் நான் நன்றி சொல்லி எங்க அண்ணன் யாரும் வரல, கொஞ்சம் வெளியில இருக்காங்க, அதனால வரலண்ணே.
சரிண்ணே. ஆ ஆ சரிண்ணே.
இளங்கோ அண்ணன் தான் மாடு கொடுத்தது நமக்கு.
உங்களுக்கு சொல்லுங்களாண்ணே.
ஆமா, நம்ம மாடு எல்லாரும் வண்டி கட்டில நிப்பாட்டினா எல்லாம் பிடிப்பாங்க.
ம்
அதனால ஒரு நல்ல மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிங்கப்பூர் போயிட்டு சம்பாரிச்சு வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆசை.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்துதான் இளங்கோண்ணன்ட்ட கேட்டோம், நீ என் மாட்டே ஓட்டிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
வேற ஆள்லாம் பணத்துக்கு நிறையா கேட்டாங்க, கொடுக்கல.
ம்
பழக்க வழக்கத்துக்காண்டி இளங்கோண்ணன் கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க.
உங்களுக்கு பழக்காதது வேண்டி உங்களுக்கு நிறைய பேர் வந்து இப்போ அதிக விலையை கேட்டு அந்த அண்ணா வந்து அந்த காளையை அவங்களுக்கு கொடுக்காம உங்களுக்காக பழக்கிறதுக்கு வேண்டி இந்த காளையை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா?
கொடுக்காம பழக்க வழக்கத்துக்காண்டி அப்படின்னு கொடுத்தாங்க, அப்பாவுக்கும் எங்களுக்காண்டி.
சரிண்ணே.
அதனால வந்து இதை விற்காம வச்சிருக்கோம்.
ம்
இப்போ ரொம்ப பேர் கேட்டுட்டு கொடுக்கல.
சரிண்ணா. நீங்கள் சிங்கப்பூர் போய் கஷ்டப்பட்டு வந்து சம்பாரிச்சு வாங்கின காளை என்னது?
வாங்கினது. ஆமாம்
கண்டிப்பாண்ணே, சூப்பர். பார்க்க காலை பக்கம் தோரணை அப்படி கட்டுத்தல காலை நின்னா அப்படியே உள்ள என்ட்ரா போய் பார்த்தேன். காலை ரொம்ப தோரணை நின்னாரு.
ஆமாம்,
நல்லா ஆக்ஷன் நல்லா நல்லா இருக்காரு. கண்டிப்பாக வந்து புள்ள மாதிரியாண்ணே?
இது ஒரு புள்ள மாதிரி வளர்த்துக்கிட்டு எல்லாருமே.
கண்டிப்பாக புள்ள தானே.
தம்பி கார்த்தி, பிரவீன் எல்லாருமே நம்ம மாடை ஊத்த அவங்கள இல்லாம நம்ம அவுக்க மாட்டோம், இளங்கோண்ணன் இல்லாம அவுக்க மாட்டோம்.
ஆ ஆ சரிண்ணே. உங்களை எல்லாம் ஃபுல் சப்போர்ட்ல அந்த பசங்க தான்.
பசங்க தான் எல்லாருமே இது பண்றாங்க.
ஆ ஆ கண்டிப்பாண்ணே.
நம்ம ஒரு ஆள் கொண்டே அவுக்க முடியாதுல்ல மாட்டை.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு எல்லாரும் ஒரு
எல்லாம் இந்த இது எல்லாமே இந்த jallikattu சேர்ந்த சொந்தங்கள் அப்படிதானே?
ஆமா ஆமா, எல்லாம் காசுக்காண்டி கிடையாது, எல்லாம் பழக்க வழக்கத்துக்காண்டி.
சரிண்ணே. ஆ அதான் அதான் எல்லாம் பழக்காக வந்த அந்த சொந்தங்கள் தான் எல்லாருமே.
ஆமா
இது இல்லாமல் இதுவும் நிறைய பேர் இருக்கிறாங்க, வர முடியல அவங்களால, அப்படிதானே?
ஆமா, வர முடியல. ஆமா, நிறைய பேர் இருக்காங்க.
சரிண்ணே. ம் அவங்களுக்கு நம்ம இந்த காணொலி மூலம் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
ஆ ஆமா, அப்புறம் விளாப்படியில போலீஸ்காரண்ண இருக்காங்க.
ஏன்னா ம்
அவங்க தான் அப்புறம் போயிட்டு பார்த்து வீட்டில் கட்டி விட்டு நான் அப்புறம் ஊர்ல இருந்தேன்.
ம் சரிங்கண்ணே. ம் சரிங்கண்ணே.
ஃபோட்டோலாம் எனக்கு போட்டு விட்டாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்கண்ணா. கண்டிப்பாக இந்த காளைகள் இந்த காளை வந்து இன்னும் வந்து உங்களுக்கு பல வெற்றிகள் வாங்கி தரும் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த டீம் இது இன்னைக்கு மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இன்னும் வந்து உங்க பல எல்லாரும் இப்போ தம்பி சொன்ன மாதிரி எல்லாம் நிறைய பேர் எல்லாம் காளை வளர்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா காளைகள் வளர்த்தும் அதுவும் பல களங்கள் கண்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பேர் வாங்கி சொல்லிட்டு என்னுடைய kottiyal vel YouTube சார்பாக வந்து எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.